நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும்
அவருடைய 50ஆம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடி மகிழ்கின்றார்கள். இத்தனை ஆண்டுகளாக இறைவன் இவர்கள் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி பலியாக இப்பலியை புனித மகிழ்கின்றார்கள். ராமையா, ஸ்டெல்லாமரி, ரோஜன், ஸ்ரீலேகா இவர்கள் வாழ்வில் இருந்து சில நன்மைகளுக்கு நாம் நன்றி பலியாகும். மற்றும் மரித்த லூர்து மேரி, ஆக்னஸ், சசிகுமார், சித்ரா, தங்கப்பன், மேரி, ஜோஸ்பின் மற்றும் யாருடைய ஆத்மாக்களுக்காக நாம் இப்பலியை கொள்கிறோம்.
ஆண்டவருக்கு நன்றி என்று பாட்டு பாடுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், வல்லவர் அவரே. ஆண்டவருக்கு நன்றி என்று பாட்டு பாடுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், வல்லவர் அவரே. ஆண்டவருக்கு நன்றி என்றும் செலுத்திடுவோமே, என்றென்றும் உள்ளது அவரது இரக்கம்.
இருக்கிறவங்க 25 வருஷம் கொண்டாடுங்க பாருங்கன்னு நான் மனசுல நினைத்து கொண்டேன். இப்ப இருக்கிறவங்க 25 வருஷம் கொண்டாடுங்களா என்று நினைத்து கொண்டேன். ஏனென்றால் பல்வேறு சூழல்கள் நமக்கு தகராறுகள் என்பது வந்து கொண்டே இருக்கின்றன. கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடிகளா இருக்கிறது.
முறையில் பெரிதா ஆவியை தந்தாய், வாழ்வு வழங்கும் வார்த்தையை தந்தாய். உண்ணும் உணவாய் உன்னை தந்தாய், நன்றி பலியாய் என்னை தந்தீர். அன்பின் தீபம் என்னில் ஒளிந்திடவே.
There shall be seasons refreshing, sent from the Savior above. Showers of blessings, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead. Showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.
இன்னைக்கு திருமண நாளை கொண்டாடுற 50வது ஆண்டு திருமண நாள் கொண்டாடுற சொல்லுவா, சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 50வது திருமண வாழ்க்கையை கொண்டாடும் ஆண்டி அங்கிளுக்காக நாங்கள் இறை சமூகமாக சேர்ந்து இந்த திரு இருதய ஆண்டவர் ஆலயத்துல அவர்களுக்கு சிறப்பான ஒரு திருப்பலியை நடத்தியிருந்தோம். அதன் வழியாக நாங்களும் அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தையும் பெற்றிருந்தோம். ஆண்டவர் நீண்ட ஆயுளோடு நித்திய சமாதானத்தோடு அவர்கள் இருவரையும் வைத்துக் கொள்ள நாங்கள் அனைவரும் குடும்பமாக ஜெபிக்க இந்த திருப்பலியில் வாக்களிக்கிறோம்.
And lead
அண்ட் பிரதர் ஜேம்ஸ் அவர்களை எங்கள் பிள்ளை பங்கினர் இறுதி ஆண்டவர் ஆலயத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம். இவர்கள் இன்னும் நல்ல நீடிய ஆயுளையும் இன்னும் நிறைய திருமண நாட்களை கொண்டாட வேண்டியும் நாங்கள் இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம்.
உடனே எப்படி பாக்குறீங்க இதை?
நான் வந்து 50 வருஷம் கொண்டாடுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் இந்த பங்குல என் சார்பாக எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன்.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.